அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல விருதுநகர் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு பெரிய மாவட்டம். என்னென்ன தொகுதிகள் இங்க வருது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி இந்த சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய இந்த மாவட்டம் தான் விருதுநகர். ஸோ இப்போ நம்ம சாம்பிள்ஸை லைனாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அப்படியே என்னோட அப்சர்வேஷன்ஸையும் நான் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். முதல் தொகுதி ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் 587 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே DMK 278, TVK 215, ADMK 79, others 15. Percentage wise DMK 47% எடுத்து லீட் பண்ணுது. Tvk 37% எடுத்து ஒரு 10% ஆஃப் ஓட்ஸ் டிஃப்ரென்ஸில் வந்து இங்கே ட்ரெயில் ஆகுது. ADMK 13%, others 3%. So ராஜபாளையத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பூத் ஸ்ட்ரக்சர் அடிப்படையிலையும் கட்சியினுடைய அமைப்பு பலத்திலையும் எந்த மாற்றமும் இல்லை. 2024லையும் இந்த ராஜபாளையத்தில் திமுக தான் லீட் எடுத்திருக்கு நாடாளுமன்ற தேர்தலில் அசம்பிளி செக்மெண்ட் வைஸ். ஸோ நிச்சயமா சட்டமன்றத்திலையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தவெக சார்பா ஒரு பிரபலமான வேட்பாளர் இங்க போட்டியிட்டார்னா அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 10% ஆஃப் ஓட்ஸ் வந்து இங்க டிஃபரன்ஸ்ல இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம கணிக்க முடியாது. ஆனால் நிச்சயமா ஒரு நல்ல கேண்டிடேட் போட்டால் தவெக இங்க ஒரு கடுமையான போட்டியை ஏற்படுத்தலாம். வெற்றி என்பது அந்த கடைசி நேர பூத் ஆர்கனைசேஷன் ஒர்க்ல தான் இருக்கு. ஸோ இந்த தொகுதியை அஸ் ஆன் டேட் டிஎம்கேக்கு அலாட் பண்ணலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி, இங்கே மொத்தம் 581 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே TVK 231, DMK 198, ADMK 136, others 16. Percentage wise TVK 39% votes எடுத்து லீட் பண்ணுது. DMK 34%, ADMK 23%, others 4%. இங்கே வந்து டிவிகேவும் டிஎம்கேவும் ஒரு சரிசமமான ஒரு ஈக்குவல் பர்சன்டேஜ் ஓட்ஸை தான் எடுக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்த ராஜபாளையத்தில் அதிமுகவினுடைய பர்ஃபார்மன்ஸ் பெருசாக இல்லை. ஆனால் இங்கே அதிமுக 20% மேலே வாக்கு எடுத்து மூணாவது பொசிஷனை வந்து ஹோல்டில் வைக்குது. அதனால தான் இந்த பர்சன்டேஜ் ஆஃப் டிஃபரன்ஸ் அப்படின்றது இங்கே வருது. அதிமுக இழக்கிற ஒவ்வொரு வாக்குமே அது தவெகவுக்கு பலமாக தான் மாறும். ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அதிமுக எந்த அளவுக்கு செல்வாக்கை இழக்குதோ அந்த அளவுக்கு அது தவெகவுக்கு பூஸ்டா இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிராமின்ஸ் ஓட்டு கொஞ்சம் டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. அது அதிமுகவுக்கு தான் விழும். அதனால தான் இங்க அதிமுக அந்த 23% ஆஃப் ஓட்ஸ் எடுத்து ஒரு டிசைடிங் ஃபேக்டரா நிக்குது. அடுத்த தொகுதி சாத்தூர் சட்டமன்ற தொகுதி. 357 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த தொகுதியில காங்கிரஸ் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இங்க DMK 132, TVK 121, ADMK 91, others 13. Percentage wise DMK 36%, TVK 33%, ADMK 25%, others 6%. சாத்தூர்ல நிச்சயமா வந்து காங்கிரஸ் போட்டிட்டா தோல்வியை தழுவதான் வாய்ப்பு இருக்கு. அதர்வைஸ் dmk போட்டிட்டா தான் இங்க வெற்றி பெறும். ஏன்னா இங்க இருக்கிற அந்த ஓட்டர்ஸ்னுடைய மைண்ட் செட், அந்த ஓட்டிங் பேட்டர்ன், அந்த பூத் ஸ்ட்ரக்சர் இது எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணும்போது திமுக நிற்கும் போது அந்த பர்சன்டேஜ் ஆஃப் டேர்ன் அவுட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது ஒரு ஒரு பூத் லெவலில் நம்ம பார்க்கும்போது. ஆனால் இதுவே கூட்டணி கட்சிகளான சிபிஎம், காங்கிரஸ்லாம் நின்றுச்சு அப்படின்னா அந்த பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆகுது. சம்டைம்ஸ் வந்து இங்கே எதிரணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. ஆனால் இந்த முறை Tvk இங்கே கண்டெஸ்ட் பண்ணி காங்கிரஸ் dmk அலைன்ஸ்லையும் கண்டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு கடும் போட்டி ஏற்படும். தவெக ஒரு குறைந்த மார்ஜின்ல கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இங்கேயும் அதிமுக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் 25% எடுத்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க காங்கிரஸ் அலையன்ஸ் Tvk கூட வரும் வரும்னு சொல்லிட்டு. பட் களத்துல அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலும் மக்கள் கிட்ட இல்லை. அஸ் ஆன் டேட் நம்ம இது வரைக்கும் நிறைய கான்ஸ்டுவன்சி பார்த்துட்டோம். காங்கிரஸ் பெரும்பாலும் பெரிய ஓட்டுலாம் எடுக்கல. காங்கிரஸ் Tvk அலையன்ஸுக்கு வந்தா அது ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்ணும். ஒரு பெரிய கட்சி கூட்டணிக்கு வந்திருக்கு. ஐ மீன் பெரிய கட்சினா இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியா இருந்த ஒரு கட்சி இப்போ தேய்மானம் அடைஞ்சிருச்சு என்றாலும் ஒரு பர்செப்ஷன் இருக்கு. ஒரு முஸ்லீம் அண்ட் கிறிஸ்டின் ஓட் பேங்க்கு கொஞ்சம் இருக்கு. கிறிஸ்டின் ஓட் பேங்க்கு Tvk வந்ததுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா வெளியில வந்துடும். பட் முஸ்லீம் ஓட் பேங்க்கு ஒரு அளவுக்கு இருக்கு. நம்ம நார்த் தமிழ்நாட்டில் சொல்லலாம். சவுத்துல பெருசா இல்லை, இந்த மாவட்டத்துல ஒரு அளவுக்கு இருக்கு, அவ்வளவுதான். பெரிய டிஃபரன்ஸ்லாம் காங்கிரஸ் வந்து அலையன்ஸுக்கு வந்தா ஏற்படாது. அதனால அந்த கூட்டணி பேச்சு காங்கிரஸ் தவெக கூட்டணி என்பது நடக்காது அப்படின்னு தான் நான் பர்சனலாக ஃபீல் பண்றேன். களத்துலயும் பெருசா அப்படி யாரும் ரியாக்ட் பண்ணல. சம் ஆஃப் the voters சில பேர் சொல்லியிருக்காங்க, அது அந்த வீடியோஸ் ப்ரூஃப் வீடியோ வரும்போது நீங்களே பார்ப்பீங்க. அதனால சாத்தூர்ல நிச்சயமா காங்கிரஸ் போட்டியிட்டா தவெக வெற்றி பெறும். ஒருவேளை தவெக கூட்டணியில காங்கிரஸ் வந்துச்சுன்னா அப்ப எப்படி இருக்கும்னு தெரியாது. நம்ம அது கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சர்வே எடுப்போம்ல, அப்ப தெரிஞ்சிடும். அடுத்த தொகுதி சிவகாசி சட்டமன்ற தொகுதி, 627 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கேயும் காங்கிரஸ் போட்டியிட வாய்ப்பு இருக்கு. Tvk 301, DMK 278, ADMK 31, others 17. Percentage wise Tvk 48%, DMK 44%, ADMK 5%, others 3%. So Sivakasi தொகுதியில காங்கிரஸ் போட்டியிட்ட உறுதியாக தவெக 50% வாக்குகளை பெறும். இப்பவே 48% எடுத்திருக்கு. dmk and அதனுடைய கூட்டணி கட்சிகளா இருக்கிற சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸ் இவங்க எல்லாரோட ஓட்டை சேர்த்தாலுமே 44% தான் வருது. ஏடிஎம்கே அண்ட் பிஜேபியோட ஓட்ஸை சேர்த்தாலுமே இங்க 5% தான் வருது. இன்னும் சில பேருக்கு ஒரு டவுட் வரலாம். அதர்ஸ் 17 எடுத்து 3% எடுத்திருக்காங்க, அதிமுக 31 ஓட்டு எடுத்துமே 5% தான் வந்திருக்கே அப்படின்னு கேட்கலாம். இது சயின்டிபிக் சாம்பிளிங். இந்த சாம்பிள் அந்த ஓட்ஸுக்கும் அந்த பர்சன்டேஜுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதுதான் வந்து ஒரு 90% நம்மளுக்கு வந்து கள நிலவரத்தை கொடுக்கும். சயின்டிபிக் சாம்பிளிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய ஏஜென்சிஸ் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் இந்த பர்சன்டேஜ் கொடுத்துருக்கேன். இந்த பர்சன்டேஜுக்கும் சாம்பிளுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆர்கனைசேஷன் அடிப்படையில் நிறைய எரர் மார்ஜின்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் மைனஸ் பண்ணிட்டு போடும்போது அதிமுக 5% தான் இங்கே வந்திருக்கு. ஸோ சிவகாசி தொகுதியில திமுக போட்டியிட்டால் ஒரு கடும் போட்டி ஏற்படும். ஆனால் தவெக வெற்றி பெறும். காங்கிரஸ் போட்டியிட்டா சுலபமா தவெக வெற்றி பெறும். சிபிஎம் போட்டிட்டா ஃபைட்டே இருக்காது, தவெக உறுதியாக வெற்றி பெற்றுடும். இங்கே சிபிஎம்க்கு சீட்டு கொடுக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
விருதுநகர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தவெக 519 சாம்பிள்ஸ்ல 279 வாக்குகளை எடுத்திருக்கு. dmk 216, admk 18, others 6. Percentage wise Tvk 53%, dmk 41%, admk 4% and others 2% எடுத்து லீட் பண்ணிட்டு இருக்காங்க. Tvk 53% வாக்குகளை பெறுது. இதுக்கு முக்கியமான காரணம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகங்களினுடைய அந்த கன்சால்டேஷன். விருதுநகர்ல வந்து நான் ஃபைனலாக சொல்றேன், அந்த டெமோகிராஃபியை சொல்றேன், எந்தெந்த மொழி எந்தெந்த மதம் எப்படி ப்ளே பண்ணுது அண்ட் காஸ்ட் கன்சால்டேஷன் எப்படி இருக்கு அப்படின்றதையும் சொல்றேன். அந்த தமிழ் சமூகங்களினுடைய ஒற்றுமை தான் தவெக 53% எடுப்பதற்கு முதன்மையான காரணம். ஓரளவுக்கு முஸ்லீம் ஓட்டு வருது, ஆனா பெரும்பாலும் வரல, ஒரு 30% தான் வருது. பெரும்பாலும் நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட் பார்க்கும்போதும் சில தொகுதிகளை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சென்னையில மட்டும்தான் முஸ்லீம்ஸ் வந்து Tvk சைடு வராங்க, மற்றபடி எங்கேயுமே வரல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு சோஷியல் கொலிஷனை வந்து உருவாக்கணும். Tvk கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணும்போது அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு அவங்க பண்ணாங்க அப்படின்னா ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பை உருவாக்குற ஒரு இடமா அது மாறும். அந்த சோஷியல் கொலிஷனை பண்ணால் மட்டும்தான் கேண்டிடேட்ஸை வந்து, அதாவது வர்ற ஓட்ஸை சீட்ஸாக கன்வெர்ட் பண்ண முடியும். அதுக்கு தான் அதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி அடுத்த தொகுதி 669 சாம்பிள்ஸ்ல DMK 299, TVK 261, ADMK 88, others 21. Percentage wise DMK 45%, TVK 39%, ADMK 13%, others 3%. அருப்புக்கோட்டையில் KKSSR Ramachandran அவர்கள் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 50% கிட்ட நெருங்கி வந்தார். இந்த முறையும் அவர் தான் போட்டியிடுவார்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இந்த முறை அவருக்கு மார்ஜின் குறையும். என்னன்னா ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆதன் தமிழ் சேனலில் கூட ஒரு சர்வே எடுத்தாங்க, அதுலேயும் நிறைய அதிருப்தி அவர் மேலே இருக்கு. ஓல்டேஜ் பீப்புளே நிறைய பேர் வந்து டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணது அந்த வீடியோவில் பார்க்க முடிஞ்சது. எங்களுக்கும் அந்த மாதிரி டேட்டா தான் கிடைச்சிருக்கு. ஆனால் என்னன்னா பூத் ஆர்கனைசேஷன் சயின்டிஃபிக் சாம்பிளிங் மெத்தட்ல நம்ம வந்து எரர் மார்ஜினை மைனஸ் பண்ணும்போது Tvk ரெண்டாவது பொசிஷன் வந்துடுது. ஸ்டில் dmk 45% எடுத்து லீட் பண்ணுது. ஸோ அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தான் நானும் கருதுறேன். தவெகவுக்கு விருதுநகர்ல கட்டமைப்பு இல்லை, ஆனால் பூத் அடிப்படையில் மக்கள் ஆதரவு பெருமளவுக்கு இருக்கு. இப்போ ஒரு பூத் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம், ஒரு 1000 ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னா Tvk அங்கே சுலபமா 500 அல்லது 400 வாக்குகளை எடுக்குது. டிஎம்கேக்கு பலமா இருக்கிற இந்த அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலே நாங்கள் ஒரு பூத்தை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அங்கே வந்து மொத்தமே ஒரு 600 ஓட்டு கிட்ட தான் இருக்கும். அதுலேயே Tvk ஒரு 250 ஓட்டு எடுத்துச்சு. ஸோ அதுதான் ட்ரெண்டு. அதனால இந்த அருப்புக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதம் என்பது தவெகவுக்கு பெரிய அளவுல இருக்கும். ரெண்டாவது பொசிஷன் உறுதியா தவெகவை சேர்ந்த வேட்பாளர் வருவாரு. ஆனா டிஃபீட் பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம பார்க்கும்போது ஆர்கனைசேஷன் ஒர்க்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அசான் டேட் அருப்புக்கோட்டை dmk வின் பண்ணுது. அடுத்து கடைசி தொகுதி திருச்சுழி சட்டமன்ற தொகுதி. இங்க 634 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். DMK 301, TVK 286, ADMK 31, others 16. Percentage wise DMK 47%, TVK 45%, ADMK 5%, others 3%.
இங்க ஒரு விஐபி தான் கண்டெஸ்ட் பண்ணாரு. ஸோ இந்த முறையும் அவர் கண்டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அவர் காங்கிரஸ்க்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் கொடுத்தாங்கன்னா இந்த சீட்டை அவங்க மறந்துட வேண்டியதான். பட் dmk போட்டிட்டுச்சுன்னா குறைஞ்ச மார்ஜின்ல வின் பண்ணும். இங்கேயே Tvk ஒரு டைட் ஃபைட் அந்த சீட்ல கொடுத்துட்டு இருக்கு. அசான் டேட் இது dmkக்கு அலாட் பண்றோம். கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு, Vijay அவர்களினுடைய பிரச்சாரத்திற்கு பிறகு இந்த சீட்ல சில சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில பூத்துலலாம் தவெக ஒரு கம்ப்ளீட் லீட் எடுக்குது, ஸ்வீப் எடுக்குது. சில இடங்கள்லாம் மோசமான பின்னடைவை சந்திக்குது. ஸோ பிரச்சாரத்துக்கு அப்புறம் அது ஒரு மாதிரி ஈக்குவல் ஆச்சுன்னா, ரெண்டு பேருமே ஈக்குவலான பர்சன்டேஜ் கிட்ட வரும்போது ஒரு 100 ஓட்டுல கூட ஒரு கட்சி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதுதான் வந்து காஞ்சிபுரத்துல ஒரு சட்டமன்ற தொகுதியில நாங்க பார்த்தோம். இப்போ காஞ்சிபுரம் அண்ட் செங்கல்பட்டு இந்த ரெண்டோட சாம்பிளிங்ஸை நம்ம பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதிகளினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் விரைவில் நான் அப்லோட் பண்றேன். அங்க ஒரு தொகுதி இந்த மாதிரி தான் ஈக்குவலா வரும் பர்சன்டேஜ். அது எந்த கட்சி வின் பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்ற நிலைமையில தான் இருக்கு. ஸோ இந்த விருதுநகர் மாவட்டத்தில் நம்ம பார்க்கும்போது திருச்சுழியில நிச்சயமா dmk வின் பண்றதுக்கான வாய்ப்பு தான் இன்னைய தேதியில இருக்கு. ஸோ இங்க இருக்க டெமோகிராஃபி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தெலுங்கு பேசும் மக்கள் 36% இந்த மாவட்டத்தில் வசிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் 12.6% வசிக்கிறாங்க. மீதி இருக்கிற கம்யூனிட்டிஸ் தான் மீதி இருக்கிற பர்சன்டேஜ் வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்க. இது எலெக்ஷன் கமிஷன் டேட்டா 2005ல எடுக்கப்பட்டது. இப்போ இதுல ஏதாவது சேஞ்சஸ் வந்திருக்கலாம், ஆனால் பெரிய அளவுல இருக்காது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சார். அதற்கு நிறைய காரணம் நிறைய பேர் நிறைய விதமா சொல்லுவாங்க. ஆனா என்னுடைய ரெண்டு அப்சர்வேஷன்ஸ் அந்த விஷயத்துல இருக்கு. ஒன்னு வந்து முஸ்லிம் கன்சால்டேஷன் கம்ப்ளீட்டா மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு போச்சு. ரெண்டாவது dmkனுடைய ஓட்ஸ் வந்து கொஞ்சம் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கும் போச்சு. பூத் லெவல்ல ஒர்க் பண்ண dmk கேடர்ஸ்க்கே அது தெரியும், அவங்களோட ஓட்டும் அவருக்கு போச்சு. இங்க என்ன ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா, கோனார் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க, யாதவ்ஸ், அவங்களோட ஓட்டு கம்ப்ளீட்டா பிஜேபி சைடு தான் 2024ல போச்சு. நம்ம சிவகங்கையில கூட அதை பார்க்க முடியும். தேவநாதன் யாதவ் வந்து பெரும்பாலும் போலரைஸ் பண்ணார் அந்த ஓட்ஸை. அது பக்கத்துல இருக்க இந்த மாவட்டமான விருதுநகர்லயும் எதிரொலிச்சிருக்கு. இங்கேயும் அந்த பூத் வைஸ் நம்ம டேட்டாவை, எலெக்ஷன் கமிஷன் டேட்டாவை டவுன்லோட் பண்ணி பார்க்கும்போது அந்த கோனார் கம்யூனிட்டி இருக்கிற கிராமங்கள்லாம் பிஜேபி நல்ல ஈக்குவல் பர்ஃபார்மன்ஸை dmkக்கு கொடுத்துருக்கு, ஐ மீன் காங்கிரஸ்க்கு கொடுத்துருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கோனார் கம்யூனிட்டியினுடைய ஓட்ஸ் தான் வந்து பெரும் அளவுக்கு வந்து பிஜேபிக்கு கன்வெர்ட் ஆனதால் தான் ராதிகா அவர்கள் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை எடுத்து மூணாவது கேண்டிடேட்டா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு போல்ஸா நின்னாங்க. ரெண்டாவது காரணம் போலரைசேஷன். இதை நிறைய பேர் பேச தயங்குவாங்க, ஆனால் அந்த டேட்டாவை சொல்லி தான் ஆகணும். இங்க இருக்கிற இந்த 36% தெலுங்கு கம்யூனிட்டி பீப்புளுக்கு எதிர்ப்பு அதிகம் மற்ற சமூகங்களுக்கு மத்தியில, குறிப்பா தமிழ் பேசும் சமூகங்களுக்கு மத்தியில. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, விஜய் பிரபாகரன் அவர்களை கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய ஒரு காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியினுடைய ஒரு கேண்டிடேட்டா பார்க்கல, அவங்க ஒரு தெலுங்கு கேண்டிடேட்டா தான் பார்த்தாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா ஆன்டி போலரைசேஷன் நடந்துச்சு, தெலுங்கு வெர்சஸ் நான் தெலுங்கு. அப்போ அங்க அட்வான்டேஜ்ல இருக்கிறது யாரும் மாணிக்கம் தாகூர் தான். ஏன்னா வின்னபிலிட்டி இருக்கிற கேண்டிடேட் அப்படின்னு பார்த்தாங்க, dmk பேக்கிங் இருக்குன்னு. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒரு போலரைசேஷன்ல ஒரு 40% மேல அவர் சைடு போயிட்டாங்க. அதனாலதான் அந்த ஸ்லெண்டர் மார்ஜின்ல மாணிக்கம் தாகூர் வெற்றி பெற்றார். மற்றபடி அவர் மேல கரிஷ்மாலியோ இல்ல அவர் தான் மீண்டும் எம்பியா வரணும் அப்படின்னு நினைச்சலாம் மக்கள் யாரும் ஓட்டு போடல. இந்த ஒரு விஷயம் நிறைய பேர் சொல்ல தயங்குவாங்க. பட் இது வந்து பூத் லெவல்ல நான் அனலைஸ் பண்ணும்போது எனக்கு இதுதான் தெரிஞ்சுது. இன்னமும் அந்த தெலுங்கு பீப்புளுக்கு எதிரான அந்த மனநிலையானது மற்ற தமிழ் சமூகங்கள் மத்தியில இருக்கு. அப்போ அவங்க வெளியில வந்து என்ன வேணா சொல்லிட்டு போவாங்க எக்ஸிட் போல் ப்ரீ போல்ல நம்ம சர்வே எடுக்கும்போது. ஆனா பூத்துக்குள்ள போயிட்டா அந்த ஆன்டி தெலுங்கு போலரைசேஷன்ல அதற்கு எதிரான வலுவான கட்சியை நோக்கி வாக்கு செலுத்துவாங்க. இப்பவும் அருப்புக்கோட்டை மற்றும் விருதுநகர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் எல்லாம் தவெக இவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் எடுப்பதற்கு காரணம் இந்த தெலுங்கு பீப்புளோட ஆன்டி போலரைசேஷன் ஓட்ஸ் தான். ஸோ அது கம்ப்ளீட்டா Tvk சைடு தான் வரும். அதை மையப்படுத்தி குறிப்பா தவெகவை சேர்ந்தவர்கள் இங்க இருக்கிற 7 சட்டமன்ற தொகுதியிலுமே வந்து ஒரு தமிழ் சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர்கள் எல்லாம் நிறுத்தினாங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இங்க டைட் ரேஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திருச்சுழி சொல்லலாம். ஏன்னா அந்த தொகுதியில வந்து நிறைய பூத்தை நாங்க டெஸ்ட் பண்ணோம். அதுல நிறைய இடங்கள்ல 200 ஓட்டுக்கு மேலாம் Tvk வந்திருக்கு. ஒரு 600 ஓட்டுனா 300 400 கூட சில தொகுதிகள்ல இருக்கிற பூத்துல வந்திருக்கு. அதனால திருச்சுழி ஈவன் அருப்புக்கோட்டை கூட கொஞ்சம் டவுட்ல தான் இருக்கு. ஏன்னா இது ரெண்டுமே விஐபி சீட்டா இருந்தாலும் Tvk நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதே, நம்ம டினை பண்ண முடியாது. மாடர்ன் பாலிடிக்ஸ்ல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தோற்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால டிவிகேனுடைய பர்ஃபார்மன்ஸ் இங்கெல்லாம் நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. பட் சயின்டிபிக் சாம்பிளிங்ல இப்படி வந்திருக்கு. நம்ம கடைசி எக்ஸிட் போல், அதாவது கேண்டிடேட்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ரீ போல் எடுப்போம், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸிட் போல் எடுப்போம். ஸோ அது ரெண்டுத்துல இருக்க டிஃபரன்ஸ்ல நம்ம தெரிஞ்சிடும். அசான் டேட் வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இந்த விருதுநகர் மாவட்டத்துல இருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல வருகின்ற 7 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக 4 தொகுதிகளில் வெற்றி பெறும், தவெக 3 தொகுதிகளில் வெற்றி பெறும், ADMK 0, others 0. Percentage wise DMK 42%, TVK 42%, ADMK 13%, others 3%. So ரெண்டு பேரும் ஈக்குவலான பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் எடுக்கிறாங்க. இஸ்லாமியர்களினுடைய வாக்கானது Tvk சைடு கொஞ்சம் வருது, ஆனா பெரும்பாலும் dmk பக்கம் தான் இருக்கு. dmk பிளஸ் காங்கிரஸ் அலையன்ஸ் பக்கம் தான் இருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் வந்தாலும் அவங்க வருவாங்களா அப்படின்றது டவுட் தான். அதே சமயம் இந்த 42 42 அப்படின்னு ஈக்குவலான பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் நிக்கிறதுக்கு காரணமே சில தொகுதிகளில் Tvk 50% வாக்குகளை கடந்து முன்னிலை வகிக்குது. ஆனா dmk எந்த தொகுதியிலுமே 50% வாக்குகளை பெறவே இல்லை. அருப்புக்கோட்டை, திருச்சுழி மாதிரியான ஒரு விஐபி சீட்ல கூட dmk வந்து ஒரு டைட் ரேஸ்ல ஸ்ட்ரகிள் பண்ணி தான் நிக்குது. ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இங்க கொடுக்கல, ஒரு 60% அந்த மாதிரிலாம் எங்கேயுமே எடுக்கல. அதனால இது ஓட்ஸை கன்வெர்ட் பண்ணும்போது அந்த பர்சன்டேஜ் ஆனது ஈக்குவலா வந்து நின்றுது. ஈவன் நான் சயின்டிபிக் சாம்பிளிங்ல எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி தான் தவெகவுக்கு போட்டிருக்கேன். அப்படி பார்க்கும்போது தவெக 42%. ஒருவேளை தெலுங்கு போலரைசேஷன் 2026 நடந்து அப்போ தவெக இந்த 7 சீட்லயுமே ஒரு தமிழ் குடியை சேர்ந்த கேண்டிடேட்ஸை நிறுத்தும் போது ஸ்வீப்பா கூட மாறலாம். வரலாற்றுல ஜெயலலிதா அவர்கள் தோற்ற மாதிரி KKSSRும் தோற்கலாம். அதே மாதிரி தங்கம் தென்னரசும் தோற்பதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் அது வாய்ப்பு தான். நம்ம வந்து இன்னும் இந்த எலெக்ஷன் நெருக்கத்துல ஒரு சர்வே எடுக்கும்போது இது எந்த மாதிரி ட்ரெண்ட் மாறுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி இந்த தொகுதிகளில் வந்து தவெக ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஆர்கனைசேஷன் இருக்கோ இல்லையோ, மக்கள் பலம் இருக்கு, ஓட்டிங் பேட்டர்ன் ஹெல்ப் பண்ணும். விருதுநகர்ல கொஞ்சம் ட்ரை பண்ணணும். ஏன்னா பர்சன்டேஜ் 53 இருக்கு, பட் அங்க ஃபைட் இருக்கு. dmk 41% எடுத்து ஒரு நல்ல ஃபைட்டை கொடுக்குது. ஆர்கனைசேஷன் அடிப்படையில் dmk எங்கேயோ இருக்கு அந்த தொகுதியில. அதனாலதான் அங்க ஒரு டவுட்டா நான் சொல்றேன். சிவகாசியில dmk பெரிய ஆர்கனைஸ்டு பார்ட்டியா இல்லை, பட் அவங்களுக்கு பர்செப்ஷன் அடிப்படையில இருக்காங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த விருதுநகர் மாவட்டம் என்பது திமுகவுக்கு ஒரு சாதகமான மாவட்டமா இருக்கு, தவெகவுக்கு ஒரு கடும் போட்டியை கொடுக்கின்ற ஒரு மாவட்டமா இருக்கு. இது போலதான் இந்த மாவட்டத்தினுடைய சென்டிமெண்ட்டை நம்ம பார்க்க முடியுது. இது போல இன்னொரு மாவட்டத்தினுடைய கருத்து கணிப்பு முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.